பப்ளிகேஷன் குரான் டிரான்ஸ்லேஷன் பண்ணுதா பண்ணட்டும், எல்லா வார்த்தைகளும் வெறும் வார்த்தைக்கு வார்த்தை மொழியாக்கமே இருக்கட்டும். ஆனால் இந்த நாலு வார்த்தைக்கு மட்டும் இருபது முப்பது ஐம்பது பக்கத்துக்கு தஃப்சீர் எழுதணும். தஃப்சீர் எழுதுனா மட்டும்தான் மீதி இருக்கிற குரான் குரானில் எங்கெல்லாம் அந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்படும் போது அந்த மீனிங்கோட நமக்கு வந்து அட்டாச் ஆகி பிடிக்க படிக்க முடியும். புரியுதா இல்லையா? அதை மட்டும் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா குரான் படிச்சும் தண்டம். அதுதான் வந்து மௌலானா மௌதூதி வந்து அவர் எழுதுறார். அதில் வந்து அவர் சொல்கிறார், இக்காமத்து தீனில் வந்து நான் குரான் ஹதீஸில் நிறைய ஆதாரங்கள் காட்டினாலும் மறுத்துட்டு போயிடுறாங்க. அது காரணம் என்னன்னு நான் பார்க்கும்போது அந்த மீனிங் வந்து இவங்க சரியாக வந்து எடுத்துக்கிறது இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மீனிங் வந்து கரெக்டாக நான் கொடுக்கறதுக்காக ஒரு புக் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குரானின் அடிப்படை சொற்கள், நான்கு அடிப்படை சொற்கள். அந்த நான்கு அடிப்படை சொற்கள் என்ன? இலாஹா, ரப்பு, தீனு, இபாதத். இந்த நான்கு சொற்களுக்கு வந்து மீனிங் வந்து நான் எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதுறார். அப்போ அதுக்கே வந்து இவர் பதில் சொல்கிறார். யார்? முஜாஹித் இப்னு ரசீன் வந்து ஒரு பயானில் சொல்கிறார், இதில் தவறாக விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு, மனம் போன போக்கில் சுய விளக்கம் மௌலானா மௌதூதி கொடுக்குறாருன்னு சொல்கிறார். யாராவது அந்த புக்கை வாங்கி சுய விளக்கம் தான் அதில் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பார்க்கணும்ல. கூத்து என்ன தெரியுமா? அந்த புக்கில், அந்த புக்கு நீங்கள் வாங்கி பாருங்க, குரானின் நான்கு அடிப்படையான சொற்கள்ன்ட்டு. அதில் அவர் என்ன விளக்கம் கொடுத்துருக்காரு தெரியுமா? குரானுடைய அந்த வார்த்தைக்கு இலாஹுக்கும் ரப்புக்கும் இபாதத்துக்கும் இதுக்கு அப்புறம் என்ன தீனுக்கும், இந்த நாலுக்குமே குரானில் வேற இடங்கள் அந்த வார்த்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி அதுதான் மேற்கோள் காட்டியிருக்காரு. தஃப்சீர்லேயே குரானுக்கு விளக்கம் கொடுக்கறதுல நிறைய வகைகள் இருக்குது. குரானுக்கு குரானை வைத்து விளக்கம் கொடுப்பது, ஒரு ஆயத்துக்கு இன்னொரு ஆயத்தை வச்சு விளக்கம் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு பக்ரால ரெண்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஏழாம் வசனத்தில் ஆதம் நபி சில வார்த்தைகளை கற்றுக்கொண்டார், பாவ மன்னிப்புக்காக சில வார்த்தைகளை கற்றுக்கொண்டார்னு இருக்கும். இது என்ன கற்றுக்கொண்டாருன்னு தெரியாது, ஆள் ஆளுக்கு ஒன்று அடிச்சு விடுவாங்க, இந்த துவா தான் அது, அந்த துவா தான் அதுன்ட்டு. ஆனால் குரான்லேயே ஏழாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூணாம் வசனத்தில் அந்த துவா இருக்கு, ரப்பனா சலம்னா அன்ஃபுசனா வைன்லம் தஃபீர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரின். இந்த துவா இதை வந்து இதுதான் வந்து குரானுக்கு குரானை வச்சு புரிய வைக்கிறது. அப்போ குரானே சொல்லிருச்சு அது என்ன துவான்ட்டு. அப்போ ஆர்குமெண்ட்டே கிடையாது. ரசூல்லாவுக்கு கூட இந்த இடத்துல நாம போய் கேட்க வேண்டிய தேவையே இல்லை. அது மாதிரி அவர் எழுதுறாரு, நான் ஏற்கனவே பல புத்தகங்களில் ஹாக்கிமியத் பற்றி எழுதிய ஆதாரங்களை அளித்திருக்கிறேன். அந்த விளக்கங்களே தவறான புரிதல்களை நீக்க போதுமானதாகவும் உள்ளது. ஆனால் ஒருவர் அதை படித்தாலே எளிதாக விளங்கிக் கொள்ள முடியும். ஏன் மற்ற புக்கு ஹாக்கிமியத் சம்பந்தப்பட்ட இக்காமத்தீன் சம்பந்தப்பட்ட புக்கு படிச்சிங்கனாலே உங்களுக்கு கிளியராக புரியும். ஆனால் அத்தனை விளக்கங்களையும் என் சுய விளக்கம் என்று ஒதுக்கி தள்ளிடுறாங்க. நான் சொல்கிற விளக்கத்தில் என்ன சொல்கிறாங்க, இவர் தானங்க சொல்கிறாரு, இமாம் சொன்னாங்களா, ஹதீஸில் இருக்கா, சலஃபுகள் சொன்னாங்களான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறாங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன், அவர் சொல்கிறார், அரபி அகராதியை வைத்தும் குரானுக்கு குரான் வசனங்களையே ஆதாரமாக வைத்தும் இந்த புத்தகம் எழுதுறேன். இந்த குற்றச்சாட்டுக்கு தான் இந்த புக்கே எழுதுறாரு. சுய விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லி என் மேலே விமர்சனம் வைக்கிறாங்க. சுய விளக்கம் நான் தரமாட்டேன், நான் சொல்கிற விளக்கம் குரான்லேயே ஆதாரம் இருக்குன்னு நான் ப்ரூஃப் பண்ண போகிறேன் அப்படின்னு தான் அந்த புக்கை எழுதுறேன். என்னுடைய கருத்தை மறுப்பவர்கள் கூட புரிந்து கொள்ளும் வகையில் இந்த புத்தகம் அமைய வேண்டும் என்பதால் இந்த அடிப்படையில் எழுதுவதுதான் சரியாக இருக்கும் சொல்றாரு. என் எதிரி கூட இந்த புக்கை படிச்சானா ஒத்துக்கணும், என்னவோ இது சொன்ன ஆர்குமெண்ட் கரெக்டாக இருக்குன்னு ஒத்துக்கணும். இந்த நான்கு அடிப்படை சொற்களுக்கு இதுதான் அர்த்தம்ட்டு அதை ஃபைன் பண்றதுக்கு இதுல வந்து ஒத்துக்கணும். இதனால் அரபி அகராதியையும் குரானையும் தாண்டி ஆதாரம் காட்டாமல் இந்த புத்தகத்தில் நான் பார்த்து கொண்டேன். இந்த புக்குக்கு அவர் சொல்றாரு சுய விளக்கங்கிற. யாராவது வெரிஃபையாவது பண்றாங்களா?
சுய விளக்கம் தான் அவர் கொடுத்துருக்கிறாரா? அந்த புக்கில் என்ன இருக்கு? நான் அதை பார்த்து எனக்கு ஆச்சரியம் வந்தது என்ன, இது தஃப்சீரில் முதல் கிரேடாச்சு அப்படின்னு. தஃப்சீரில் முதல் கிரேடு என்ன? குரானுக்கு குரானை கொண்டு விளக்கம் சொல்வது. இதே இதே ஆர்குமெண்ட் இவரும் வைக்கிறார் இல்லையா? மௌலானா மௌதூதி சுய விளக்கங்களை கொடுக்குறாரு. இவரை வந்து இவன் கண்மூடித்தனமாக பின்பற்றுறான். நினப்பு இவங்களுக்கு எல்லா ஜாகில்கள், இவங்க மட்டும் அறிவாளிகள்ன்ட்டு ஏதாவது அந்த பெருமை தானே தடுக்குது. அதில் அவர் என்ன அழகாக சொல்கிறாரு பாருங்க, என் மேலே அந்த விமர்சனம் வைக்கிறது, இதுக்கு நான் முடிவு கட்ட போகிறேன், என் எதிரி கூட வந்து இனிமேல் என் முன்னாடி அந்த ஆர்குமெண்ட் வைக்கக்கூடாது, அதனால் குரானை வச்ச குரானை ப்ரூவ் பண்ண போகிறேன், அரபி கிராமர் குரான், ஏன்னா அரபியும் தேவை, அரபி இல்லாமல் அரபிக்கான இதான் மீனிங் எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? எல்லா தஃப்சீர்லும் அரபி டிரான்ஸ்லேஷன் லுகத்து இருக்கும், அரபி லுகத்து ப்ளஸ் குரான், ஹதீஸை கூட நான் மேற்கோள் காட்ட மாட்ட காட்ட மாட்டேங்கிறேன். அந்த அளவுக்கு எழுதப்பட்ட அந்த புக்கை வச்சுக்கிட்டு அதுக்கே வந்து மாற்றமாக சொல்கிறாங்க. அப்போ இந்த நான்கு சொற்கள் இருக்குல்ல, இதுக்கு தவறாக இருக்கக்கூடிய நம்மளுடைய புரிதல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் புரிதல், அது விளக்கம் என்னங்கிறது இன்ஷால்லா அடுத்த வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் பார்ப்போம். அதில் பேசிக்காக அந்த நாலு விஷயம். இலாஹ்னா என்ன அப்படின்னா வணங்கப்படுபவன். அதுதான் மௌலா இவர் சொல்லுவார், முஜாஹித் இப்னு ரசீன்ல சொல்லுவார். ஏன் அவர் பேர் அடிக்கடி குறிப்பிட்டா அவர் பயன்கள் தான் போதும் இல்லை. அவர் அந்த சலஃபி ஸ்காலர்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அவருடைய அவர்கிட்ட இருந்து ஏன்னா அவர் தான் ரொம்ப டீப்பாக பாடம் நடத்தி ஒரே ஆள் இந்த டாபிக்ஸ்லாம் அவர் தான் பேசியிருக்கிறார். அதனால் வந்து மற்ற ஆலிம்கள்லாம் என்ன பேசுனாங்கன்னு தெரியல, அவர் மேலே எந்த ஒரு வெஞ்சன்ஸ் கிடையாது. ஆனால் அவர் சலஃபி ரெப்ரசன்டேட்டிவாக தானே அவர் பேசுகிறாரு. ஸோ அதனால் அவர் வந்து மேற்கோள் காட்டுறார், வணங்கப்படுபவன் அப்படின்னு தான் அவரு சொல்கிறார். இலானா வழங்கப்படுபவன், இதில் வந்து ஆட்சி அதிகாரம்லாம் வராது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். ஆனால் என்ன பண்ணுறாங்க இந்த முஸ்லீம்கள், ஜென்ரல் முஸ்லீம், இந்த இலாஹ் குரானில் எந்தெந்த மீனிங்கில் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு பார்க்கறதில்ல. இலானா என்னப்பா வணங்குறதுக்கு, நாம என்ன சிலை, இப்போ சிலை தானே வணங்கக்கூடியது, நம்ம தான் அல்லா தானே வணங்குறோம், கரெக்டாக தானே இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் குரான் எந்தெந்த செயல்கள்லாம் இலாஹோட ரிலேட் பண்ணுதோ அந்த செயல்களை செஞ்சுக்கிட்டே என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், நம்ம வந்து அல்லாஹ் மட்டும்தான் இலாஹா வச்சிருக்கிறோம்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலே அல்லாஹ்வுடன் மற்ற இலாஹங்களையும் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம், வணங்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ரப்புனா என்ன, பரிபாலிப்பவன், மழையை கொடுக்குறவன் அல்லாஹ். இதுதான் அவர் சொல்றார், மழையை கொடுக்குறவன் அல்லாஹ், குழந்தையை கொடுக்குறவன் அல்லாஹ், பொருளாதாரத்தை கொடுக்குறவன் அல்லாஹ், இந்த வெயில் இதெல்லாம் நிர்வாகம், இரவு பகல் இதெல்லாம் அல்லாஹ் தான் பரி மெயின்டெனன்ஸ் யார் நட பண்ணிட்டு இருக்கா வானத்துக்கு? இப்போ நீ மழை காலத்தில் மழை வரணும், பூமி இல்லைன்னா காஞ்சி போயிடும். இந்த மெயின்டெனன்ஸ் யார் பண்ணுறா? அல்லாஹ் தான் பண்ணுறான். இதை தான் நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் குரான் ரப்புக்கு வேற என்னெல்லாம் மீனிங்கில் பயன்படுத்தப்பட்டிருக்கு அந்த மீனிங் பார்த்தோம்னா நாம் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கும் ரப்புடைய ரப்புடைய அந்தஸ்து கொடுத்துருக்கிறது நமக்கு தெரியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதை அது குரான் சொல்கிற அந்த மீனிங்ஸ் எல்லாமே ஒரே மீனிங் மட்டும் எடுத்துக்கிறோம், பல மீனிங்கை நம்ம விட்டுறோம். அதே மாதிரி இபாதத்து, இபாதத்துன்னா என்ன, வணக்கம்னா என்ன அப்படின்னா என்ன நினச்சிக்கிறோம், வணக்கம். இபாதத்துன்னா என்ன, வணக்கம். எதை செய்தால் எதை நாம மற்றவங்களுக்கு செஞ்சால் அது வணக்கமாக ஆகுங்கிறது அறிவு நமக்கு இருக்கிறது இல்லை. அதனால் வணக்கம் அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்கிறதா நினச்சிக்கிட்டே அல்லாஹ் அல்லாதவரையும் நாங்கள் வணங்குறோம். அதே மாதிரி தீன்னா என்ன, மார்க்கம், மதம், இவ்வளோதான் நம்மளுடைய புரிதல். இதை நினச்சிட்டு என்ன பண்ணுறோம், நாம வேற எந்த தீன்லையும் இல்லை, தீனை அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமாக்குங்கள் அப்படின்னா நம்ம என்னன்றோம், நம்ம அல்லாஹ்வுடைய தீனில் தானே இருக்கோம், நம்ம என்ன வேற தீன்லேயே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே இதுக்கு மீனிங் தெரியாமல் நம்ம மற்றவங்களுடைய தீன்லையும் நம்ம என்ன பண்ணுறோம், ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ இணை வைப்பு நிரந்தர நரகம்னு எல்லா முஸ்லீம்களுக்கும் தெரியும். ஆனால் இணை வைக்கும் முஸ்லீம்கள் இன்னைக்கு இருக்காங்க இல்லையா, இருக்காங்க. அதனால் மக்களை விட ஆலிம்கள் கூட அந்த ஷிர்க்கை என்ன சொல்கிறாங்க, அது ஷிர்கே இல்லைங்கிறாங்க. அவுலியாக்களிடம் போய் என்ன கேட்குறாங்கிறது ரெண்டாம் பட்சம். அவுலியாக்கள் செவி கொடு செவி கொடுத்து கேட்குறாங்கிற அந்த நம்பிக்கை இருக்கா இல்லையா?
இன்னைக்கு உலமாக்கள்கிட்ட இருக்கா இல்லையா அந்த நம்பிக்கை இருக்குது. அப்போ அந்த விஷயம் கூட வந்து இவங்க புரியாமல் நிறைய அந்த ஏன்னா ரீசன் என்னன்னா எதெல்லாம் ஷிர்க்குன்னு குரான் பட்டியல் போடுதோ அந்த பட்டியலை வந்து இவங்களே செக் பண்ணுறதில்ல. குரானை இவங்க ஆய்வே பண்ணுறதில்ல. அதுதான் அந்த முன்னாடி அந்த உலமாக்கள்லாம் சொன்னேன், குரானை நம்ம தூக்கி போட்டுட்டோம், குரானில் எந்த டிஸ்கஷனும் நம்ம டீப்பாக பண்ணுறதில்ல, குரான் பேஸ் பண்ணி நம்மளுடைய தாவாவே நம்ம இருக்க இருக்கிறதில்ல. யாராக இருக்கட்டும், ஒரு முஸ்லீமாக இருக்கட்டும், நான் இணை வைக்க போகிறேன்னு ஒரு காலத்தையும் சொல்லுவானா? எவனும் சொல்ல மாட்டான். ஆனால் எல்லா ஃபிர்காவும் என்ன சொல்லுது, ஒரு ஃபிர்காவை பார்த்து இவன் ஷிர்கில் இருக்கான், இவன் ஷிர்கில் இருக்கான், இவன் ஷிர்கில் இருக்கான். நம்ம என்னங்கிறோம், நம்ம எல்லாருமே ஷிர்கில் இருக்கோங்கிறோம். எல்லாருமே ஷிர்கில் தான் இருக்கும், எல்லாரும் அதுலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறோம். அதுக்கு காரணம் வந்து இதுதான், அரபி மொழி நமக்கு தெரியாது, குரான் என்ன சொல்லுதுங்கிறது அதனால் நம்ம பார்க்குறதே கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஷிர்கை கடுமையாக வெறுத்துக்கிட்டே ஷிர்கில் இருக்கணும். ஷிர்கை வெறுக்கிறது கடுமையாக வெறுக்கிறோம், அதுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி ஷைத்தானை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், தாகூத் அப்படின்னா என்ன சொல்லுவோம், ஷைத்தான் அப்படின்றோம். ஆனால் குரான் தாகூத்து யாருக்கெல்லாம் பயன்படுத்து, வெறும் ஷைத்தானுக்கு மட்டுமா? நம்ம ஷைத்தானை திட்டுறோம், ஷைத்தானுக்கு கல்லு கூட போய் அடிச்சுட்டு வந்துடுறோம், அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்கிறோம். ஆனால் ஷைத்தானுக்கு அடி பணியக்கூடிய அந்த வேலையை நம்ம ஆட்டோமேட்டிக்காக செஞ்சுட்டு இருக்கோம். இதில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கறது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அந்த வார்த்தைகளுக்கு என்ன மீனிங் இருந்துச்சு, அந்த காஃபிர்கள் என்ன மீனிங் பயன்படுத்தினாங்க, அது எல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை. ஏன்னா காலம் மாற மாற அந்த மார்த்தம் அர்த்தம் வந்து மாறிடும். இதெல்லாம் நம்ம பார்க்காமலே இருக்கிறதுனால குரானில் இருக்கக்கூடிய பெரும்பாலான வசனங்கள் நம்ம என்ன நினைக்கிறோம், அது காஃபிர்களை பேசுது, அது யூதர்களை பேசுது, அது அவங்கள பேசுது, அது இவங்களை பேசுதுன்ட்டு நம்ம பேச நம்மளை பார்த்து பேசக்கூடிய வசனங்களை புறக்கணிச்சுட்டு குரானுடைய பெரும் போதனையை தூக்கி போட்டு, அந்த ஆலிம் சொன்னார்ல, குரானை நம்ம தூக்கி போட்டோம் அப்படின்ட்டு அந்த நிலைக்கு நம்ம வந்து போயிடுறோம். இதை பற்றி இன்ஷால்லா நம்ம இனி வரக்கூடிய அந்த காலகட்டம் முதல்ல அந்த நாலு சப்ஜெக்ட், அந்த இலானா என்ன, ரப்புனா என்ன, தீன்னா என்ன, இபாதத்துனா என்ன, இதை பார்த்துட்டு இந்த நாலு வார்த்தைக்கு மட்டும் அர்த்தம் டீப்பாக பார்த்துடலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்குமெண்ட்ஸ், அப்புறம் இகாமத்து தீன்னா என்ன, தீனை நிலைநாட்டுவது, அப்புறம் எல்லா நபிமார்களும் என்ன செஞ்சாங்க, இவங்க நேரட்டிவ் வைக்கிறாங்களே, இந்த ஒவ்வொரு நேரட்டிவ்க்கும் கவுண்டர் நேரட்டிவ் கொடுப்போம். நபிமார்கள் ஏன் அனுப்பப்பட்டாங்க, நபிமார்களுடைய பணி என்னவா இருந்துச்சு, எல்லா நபிமார்கள் ஆட்சி அதிகாரம் செஞ்சாங்க, அது எப்படி செஞ்சாங்கன்னு ப்ரூவ் பண்ணுவோம். எல்லா நபிமார்களும் கிலாஃபத்துக்கு தான் வந்தாங்க, எல்லா நபிமார்களும் அதை செஞ்சும் காமிச்சாங்க, அதற்கான வேலை தான் நடந்தது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுவோம். அது உம்மத் மேலேயும் கடமை, அது எந்த விதத்தில் கடமைங்கிறது குரானை வச்சு ப்ரூவ் பண்ணும்போது இந்த வார்த்தைக்கு முதல்ல மீனிங் வந்துடணும். இல்லைன்னு வச்சுங்க, என்ன வணக்கத்தை பற்றி பேசிட்டு இருக்குது, நீ பாட்டுக்கு இவன் வந்து இதை பேசுகிறாங்க, இந்த வார்த்தைக்கு என்னென்ன மீனிங் இருக்குன்னு குரானை வச்சே ப்ரூவ் பண்ணுவோம். இது குரான் ஃபில் தப்சீர். இதில் வந்து வார்த்தை ஜாலங்கள்லாம் காட்டக்கூடாது யாருமே, இதில் என்ன பண்ணிடக்கூடாது, இது சுய விளக்கம்னு சொல்லி போகக்கூடாது. அதான் சொல்கிறேன், இந்த உங்களுக்கு பதட்டம் இருந்தால், அதாவது ஈமானுடைய அந்த சுவை இருந்து நெருப்பில் வீசப்படுவதை போன்ற வெறுப்பு உங்களுக்கு இருந்தால், நான் வந்து குஃபுரில் போயிடக்கூடாது, நான் ஷிர்கில் போயிடக்கூடாதுன்னா நம்ம சொல்கிறத கவனமாக கேட்டு அதை மறுத்து பேசுங்க. வைக்கிற ஆர்குமெண்ட்டு வெயிட்டே இல்லை, அது வந்து செல்லாதது. உங்கள் மறுமைக்காகவும் நீங்கள் பேசுங்க, நமக்கும் சுட்டி காட்டுறதுக்காகவும் நீங்கள் பேசுங்க. அப்போ அல்லாஹ் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுப்பான். ஹக்கை எதிர்க்கிறதுல கூட நேர்மை இருக்கணும்ல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கிலாஃபத் முழுக்கத்துக்கு தொடராக ஒரு வருஷம்லாம் எழுதியிருக்கிறாரு. தேவபந்து மக்தப்லேருந்து ஒரு மாதம் மாத பத்திரிகையோ வார பத்திரிகையோ அது கவுண்டர் கொடுத்து எழுதிட்டே இருந்துக்கிறாரு.
அது அது ஒரு காலகட்டம் கழிஞ்சு அது அதுக்கு அதில் ஒருத்தர் போய் அதுக்கு அவர் அந்த எழுதுறவர்கிட்ட பார்த்து அதுக்கப்புறம் அவருக்கே ஒரு நாலேஜ் வந்து அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. இந்த கிலாஃபத் முழுக்கியத்து புக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்களா அப்படின்ட்டு. படித்தது இல்லைங்கிற பதில் கொடுக்குறாங்க. அதுக்கு கிலாஃபத் முழுக்கியத்து புக்கு ஒரு வாட்டி சிங்கிள் ரீடிங் படிக்கலை, அதை வெரிஃபை பண்ணல, வருஷ கணக்காக அதுக்கு மறுப்பு எழுதிட்டு இருக்கிறேன். அதுலேருந்து ஒரு ரெண்டு லைனை எடுத்துக்க வேண்டியது, அதுக்கு மறுப்பு கொடுக்க வேண்டியது, அதுலேருந்து ரெண்டு லைனை எடுத்துக்க வேண்டியது, மறுப்பு கொடுக்க வேண்டியது. இதே பொழப்பா போயிட்டு இதே தான் இங்கேயும் நடந்துட்டு இருக்கு. மௌலானா மௌதுதி கவுண்டர் கொடுக்குறவங்க எல்லாருமே என்ன, அவருடைய எந்த விஷயத்தையும் முழுசாக உள்வாங்காதவர்கள், படிக்காதவர்கள். இது படிச்சும் அந்த ஆத்திரத்தில் படிக்கிறவங்க சில பேர் இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்க. அந்த ஆத்திரத்தில் படிச்சுட்டு அதை என்ன பேசுனே தெரியாமல் அவர் பேசினாலே தப்பாக தாங்க பேசுவார் அப்படிங்கிற அந்த இதில் குரான் பேசக்கூடிய அந்த விளக்கங்களே மறுத்து தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டங்களில் இது ஒவ்வொரு விஷயத்தையும் புரிய வைப்போம். இந்த கிளாஸை பொறுத்த வரைக்கும் இது தாவாவுக்கு வந்து நம்ம அது பயன்படுத்தக்கூடிய வகையில் இந்த அமைச்சுக்குவோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புக்கு படித்தா சொர்க்கத்துக்கு போயிட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். அதான் சொல்கிறேன், இங்கே அறியாமையில் இருக்கிறவனை அவனை விட்டுருங்க, இதுதான் முட்டாள்கள் பேசக்கூடிய விஷயம். இப்போ அவங்க யாராக இருக்கட்டும், அவங்க மக்தபு சார்ந்த சில புக்குகள் இருக்க தானே செய்யும். அந்த புக்கை படித்தா சொர்க்கத்துக்கு போயிட முடியுமா? உங்கள் கொள்கை என்னங்கிறது விளக்குறதுக்கு அந்த புக்கில் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் என்ன சொல்கிறோங்கிறது இதில் விளக்கியிருக்கோம். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்லாட்ட போய் பதில் சொல்லுங்க, அவ்வளோ. எனக்கு கடமை கொடுக்க வேண்டியது, அதை நீங்கள் படிங்க, தூக்கி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது விரும்பியவர் ஏற்கட்டும், விரும்பியவர் மறுக்கட்டும் தான். அதனால் இதெல்லாம் ஒரு ஆர்குமெண்ட்டு கிடையாது. அது வாதம் விதண்டாவாதம்னு இருக்குது சரிங்களா? கருத்தை ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத ரெண்டாம் பட்சம். கருத்தை மறுக்கிறதுக்காவது என்ன கருத்து சொல்கிறாங்கன்னு முதல்ல பார்க்கணும். அதுதான் நாம் சொல்கிறோம். கருத்தை ஏற்று ஏற்றுக்குங்க, ஏற்றுக்காமல் போங்க, மறுத்து கூட பேசுங்க, அல்ஹம்துலில்லாஹ் வேணான்னு சொல்லலை. ஆனால் என்ன கருத்து நாங்கள் பேசுகிறோமோ பதில் சொல்லுங்க. எனக்கு மறுத்து கொடுத்து மறுப்பு வீடியோ பேசுகிறாங்க. நான் அந்த விஷயம் பேசியிருக்கவே மாட்டேன். நான் பேசாத விஷயத்துக்கு மறுப்பு மறுத்து கொடுத்து மறுப்பு கொடுத்து பேசியிருக்கேன். அதை பார்க்கும்போது தான் என்ன சொல்கிறது ஒன்றுமே சிரிப்பாக தான் இருக்குது. என்ன என்ன நினப்பில் இருக்காங்க, மறுத்து பேசுறதுக்குன்னு முடிவு பண்ணிட்டு அது உட்காந்து பேசுகிறாங்க. அந்த மாதிரி எவ்வளோ வீடியோ பார்த்துருக்கேன். நான் பேசாத கருத்தை கீழே கமெண்ட்டில் போட்டிருப்பேன், நீங்கள் சொல்கிற அந்த கருத்தை அவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இவன் ஒருத்தன் தான் சொல்கிறானா, ஊருக்குள்ளே எத்தனையோ பேசுவாங்க, ஊருக்குள்ளே எத்தனையோ பேசுவாங்கன்னா மொத்தமாக பேசுங்க, இக்காமத்தேத்தின்னு பேசுபவர்கள்னு பேசுங்க. நான் பேசுனதாக ப ஸ்பெசிஃபிக்காக எடுத்து போட்டு பேசுகிறேன். யூசுப் ஃபைஜி கூட வீடியோ போடும்போது இவர் வந்து முஸ்தபா இப்படி கேட்டார், முஸ்தபா இப்படி கேட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் போடுறாரு. கேட்டால் அப்புறம் என்னங்கிறாரு அவர், என்ன சொல், ஒரு சார்பு நிலை எடுத்து நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுகிறார். அவர் வரலாற்றை எடுத்து ஒரு புக் எடுத்து பேசுகிறார். அதில் அந்த கர்ப்ப அந்த தொடர் எனக்கு போட்டி தொடராக அவர் பேசுகிறார். இந்த தொடரில் ஸ்டார்டிங்லேயே அவர் சொல்கிறார், எங்கேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்தேன் தெரியுமா, ரஹீக் மாதிரி ஒரு புக் எடுத்துக்கிட்டார். அது யார் எழுதினவர்? அவர் வந்து அவர் ஒரு பெரிய ஷைக்காமா. என்ன ஷைக்கு? அரபுகளுடைய அந்த அரபு உலகத்தில் இருக்கக்கூடிய ஷைக்கு. அந்த ஷைக் என்ன பேசுவார்? அவருக்கு இருக்கிற அந்த தோதான என்ன புக் இருக்கோ அதுலேருந்து எடுத்து பேசுவார். இது ஜென்ரலாக தபரியில் என்ன இருக்குன்னு நம்ம காட்டுறோம், தபரியில் காட்டுறோம், ஹதீஸ்களை காட்டுறோம். நீங்கள் அதை படிச்சிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு புரிஞ்சிருக்குமா இல்லையா? உங்களுக்கு சா ஒரு சார்பு நிலை எடுத்து அதை பேசுகிறாரு, அதை ஒரு பயானுன்னு சொல்லிட்டு அதை பேசுகிறாரு. அதில் நம்ம வைக்காத ஆர்குமெண்ட்லாம் எடுத்து பேசுகிறாரு. அது பேசிட்டு பதில் பதில் கொடுத்துட்டு பெருசாக அதான் சொல்ல முட்டாள்தனமான ஆர்குமெண்ட் அவங்களே வச்சுக்குவாங்க. வச்சுக்கிட்டு அந்த ஆர்குமெண்ட் நம்ம வச்சோமா இல்லையான்னு கூட தெரியறதில்ல. இப்படி தான் மசாயிலையும் இதுதான் நடக்குதாம்.
ஒரு மௌலானா இசாக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் அவர் வந்து ஒரு இடத்துல பேசுகிறார். அவர் பேசும்போது அவர்கிட்ட கேட்குறாங்க, இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் ஒழியணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்தவனுடைய நம்பிக்கை இதுன்னு சொல்லி நீங்கள் அறிமுகப்படுத்தக்கூடாது. உதாரணத்துக்கு பரேல்விகள் கபர் ஜியாரத்தை என்னவாக பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லக்கூடாது. பரேல்விகள் அவங்களுடைய அந்த அஃபீஷியல் புக்கில் என்ன சொல்கிறாங்க அதை சொல்லணும். அதில் உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருந்தால் நீங்கள் காட்டலாம். நம்ம வைக்கிற நிறைய விஷயங்கள் பரேல்விகளை எதிர்க்கிறது தான். அகமது ரசா கான் ஹசரத் ஆலா ஹசரத்தும்பாங்க அவங்கள, அவர் தான் ஃபவுண்டர். அவர் வந்து தர்கா வழிபாட்டவர் வந்து எதிர்க்கிறார். பரேல்வி மக்தபை சேர்ந்தவர். அவர் வந்து சொல்கிறார் இது ஷிர்கு, துவா கேட்கறது ஷிர்கு. இன்னொரு இடத்துல இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, ரசூல்லா எவ்வளோ எவ்வளோ மதிப்பாங்க பரேல்விகள், ரசூல்லாவை கும்பிடுறாங்க, ரசூல்லா இப்படி பண்ணுறாங்க, ரசூல்லா அப்படி பண்ணுறாங்கன்ட்டு. அவர் குரான் தப்சீரில், அவர் குரான் டிரான்ஸ்லேஷன் அவரது இருக்குது. உருதுல பார்த்தீங்கன்னா ரசூல்லாவை வந்து எல்லாருமே அவர் இவர்னு எழுதுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமிழ் அப்படி தான் இருக்குது, நபிகள் நாயகம் வந்தார்கள் போனார்கள் அப்படின்ட்டு. குரானில் அவன் இவன் இருக்கும். ரசூல்லாவை ரசூல்லாவை வா போன்னு எழுதியிருப்பார். நபியே நீர் வரு கூறுவீராகன்னு இருக்கும். நபியே நீ சொல்லு, போலோ தும் போலோ அப்படின்னு தும்முன்னு இருக்கும். ஆப்புன்னு இருக்கா, ஆப் கஹியே அப்படின்னு இருக்கா, தும்முன்னு இருக்கும். அவர் சொல்லிட்டு, ஆனால் குரானோட அரபியுடைய ஒரிஜினல் வெர்ஷன் என்ன அதுதான். அல்லா ரசூல்லா மரியாதை கொடுத்து பேசுகிறானா? இல்லை, வா போன்னு தான் பேசுகிறான். அதை அவர் எழுதுறாரு. அப்படியே எழுதிட்டு மற்றவங்களாம் எழுதியிருந்தாங்கன்னா ரசூல்லாவை அவமதிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு தாம் தும்னு குதிப்பாங்க. யார்? இந்த பரேல்வி ஆட்கள். அவர் அவர் எழுதிட்டு அவர் கீழே விளக்கம் சொல்கிறார், இது வா போன்னு சொன்னால் ஒரு ஒரு நெருக்கம் இருக்குது அதில். அல்லாஹ் வந்து உரிமையாக அப்படி தான் பேசுவான். நம்ம நம்ம மரியாதை கொடுப்போமா? நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற ஆளை, நம்ம ரொம்ப நேசிக்கிற ஒரு ஆளை வாங்க போங்கன்னு பேசுவோமா? ரொம்ப அது நாடகமாக இருக்கும். ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால இதுதான் சரியான டிரான்ஸ்லேஷன், இப்படி தான் பண்ணணும். கூத்து என்ன உருதுல இந்த டிரான்ஸ்லேஷன் மட்டும்தான் இப்படி இருக்கும், மரியாதை குறைவா. ஆனால் குற்றச்சாட்டு என்ன? ரசூலா வரம்பு மீறி நேசிக்கக்கூடிய கூட்டம் யார்? பரேல்வி கிளம்பாங்க. ஆனால் ரசூலா இப்படி மரியாதை இவ்வளோ தான் கொடுக்கணும். அவர் நிறைய அவர் எழுதுறாரு. அது அவர் மௌலானா இசாக் வந்து சொல்றாரு, எந்த ஃபிர்காவுடைய கருத்துக்களையும் அவர்கள் வழியாக கேளுங்க பாருங்க, பிரச்சனை இருக்காது. சமீபத்தில் ஒரு பாகிஸ்தானில் இப்போ ஒரு ஆள் கூட செத்தார், ஆமீர் லியாக்கத்துன்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கர். அவர் போல் டிவி அதில் எல்லாம் ப்ரோக்ராம்லாம் நடத்துவார். அந்த ஆங்கர் வந்து ரொம்ப அந்த ஆள் ஒரு ஒரு சர்ச்சையான ஆள்னு வச்சுங்க. அவர் கேரக்டர் கொஞ்சம் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்து வேறுபாடுலாம் இருந்துச்சு. ஆனால் அவர் ஒரு வேலை ஒன்று பண்ணார்.